மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் திரு அய்யநாதன்.
வணக்கம்.
அதிமுகவை பொறுத்தவரை தற்பொழுது ஒரு பெரிய பேசுபொருளாகி உள்ளது. ஏனென்றால் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய அந்த பேட்டியானது தற்போது மீண்டும் ஒரு அதிமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைகிறது. இங்கு கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று கூறுகின்ற அமித்ஷா யார் முதல்வர் வேட்பாளர் என்பொழுது அதிமுகவை சேர்ந்தவர் முதல்வராக வருவார் என்ற ஒரு சூசக பதிலையும் தெரிவிக்கிறார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அவர் தொடர்ந்து இங்க வந்துட்டு 26ல அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சா அமைய போறது கூட்டணி ஆட்சி தான் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையாது, எங்க தலைமையிலான ஆட்சின்னு தான் அவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் திசை திருப்பி விட்டார். அதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அமித்ஷா அப்போத்துல இருந்து தொடர்ந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா அமைய போறது தேசிய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். ஆனா அதிமுகவை சேர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையில் அந்த ஆட்சி அமையினாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய பேரை அவர் தவிர்க்கிறாரு. இதுதான் ரொம்ப இங்க குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம். இது எதனால இப்படி அவர் செய்யறாரு? ஏன்னா கேஷுவலா வந்த வார்த்தை மாதிரி தெரியல. அது ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை தட்டி விட்டுட்டு வேற ஒருத்தர் கொண்டு வரலான்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். அது எதுவா இருந்ததுனால அவங்க முதல்ல ஜெயிக்கணுமே. இந்த கூட்டணி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பலம் வாய்ந்த நிலையிலேயோ இல்லை தமிழ்நாட்டில் வரவேற்கப்படக்கூடிய ஒரு கூட்டணியாகவோ அது இல்லை. எனவே இதை பத்தி ரொம்ப நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்றது என்னோட எண்ணம்.
ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் இன்று இருக்கக்கூடிய சூழலில் திமுகவை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்ற ஒரு கணக்கை போட்டிருக்கலாம். அதற்கான ஒரு கூட்டணி முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறோம் என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள். இருந்தாலும் ஒரு மகாராஷ்டிராவை போன்ற ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லையா?
அதான் மகாராஷ்டிராவில் அவங்க பண்ணது என்னது, அதைத்தான் நம்ம வந்துட்டு ஆழமா பார்க்கணும். மகாராஷ்டிரா 71 லட்சம் வாக்குகளை கூட்டினாங்க. அது யாரு என்னன்றது இன்ன வரைக்கும் விவாதிக்கப்படுகிறது. அது மாதிரி ஏதாவது தேர்தலில் அந்த ஃப்ராடு பண்றது, இவிஎம் வச்சு பண்றது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க ஆட்சி அமையலாம். மற்றபடி நேரடியாக மக்கள்கிட்ட வந்துட்டு இவங்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, எதையும் பேசுறதுக்கு இல்லை. 11 ஆண்டு கால பாஜக மோடி ஆட்சியில வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு சொல்றதுக்கெல்லாம் முடியல. அப்படி இருக்க மக்கள் மட்டும் எப்படி ஓட்டு போடுவாங்க?
இல்லை, அப்படி ஒரு கேள்விகள் கேட்ட உடனே உடனே எய்ம்ஸ் பற்றிய ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது இல்லையா? மக்களுக்கு அது புரியும் அப்படின்றது ஒரு விதத்தில் அவங்க பார்க்குறாங்க இல்லையா?
இல்லை, எய்ம்ஸ் பற்றி எய்ம்ஸ் இப்போ இயங்குதா? இவ்வளோ ஆண்டு காலம் நீங்க குஜராத்தில் ஒரு எய்ம்ஸை கட்டுறீங்க, அது 1.5 வருஷத்துல முடியும்னு சொன்னீங்க. 1.5 வருஷத்துல கட்டி முடிக்கப்பட்டு இயங்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கேயே அதுக்கு 11 வருஷம் ஆகுது, அதுவும் இன்னும் இயங்குற எதுக்கு? ஒன்று வேணாம், தமிழ்நாட்டோட ரயில்வே திட்டங்களை நீங்க எடுத்துக்கங்க. என்ன பண்ணாங்க இவங்க ரயில்வே திட்டங்களுக்கு? 1000 ரூபாயெல்லாம் ஒதுக்கி அந்த திட்டங்களை முடக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சதன் ரயில்வே வந்துட்டு ஒரு 758 கோடியை வந்துட்டு ஒதுக்கப்பட்ட பணத்தையும் திருப்பி அனுப்பிடுறாங்க.
இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு வாக்குகளை பெற்று தருமா? இல்ல பெரிய வெள்ளப்பெருக்கு இங்க சென்னையையும் பாதிச்சது, அங்க தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களையும் பாதிச்சது. அப்ப ஏதாவது பண்ணாங்களா? 4800 கோடி தமிழ்நாடு அரசு கேட்டது, ஏதாவது கொடுத்தாங்களா? எதுவும் அது முதல்ல ஒரு டிசாஸ்டரே இல்லை, அது ஒரு பேரழிவே இல்லைன்னு அம்மா நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. அப்ப அதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு ஏத்துக்குமா என்ன? அதனால முதல்ல இங்க பாத்தீங்க அப்படின்னா தனிச்சு நின்று ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட ஜெயிக்க முடியாத ஒரு கட்சி தான் பாஜக, அது நம்மளுக்கு தெரியும். அதனால அவங்க வந்துட்டு எதையும் சொல்லக்கூடாது. கூட்டணி அப்படின்றத பொறுத்த உடனே இந்த கூட்டணி போதாது அப்படின்றதுனால தானே அமித்ஷா வந்துட்டு விஜயை எதிர்பார்க்கிறாரு. ஏன் பிஜேபி கூட அதானே எதிர்பார்க்குது. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? அவருடைய கூட்டணின்றது பலம் வாய்ந்த கூட்டணி கிடையாது. அவ்வளவுதான்.
தொலைபேசி வாயிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு அய்யநாதன்.